ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் தெய்வீக எண்ணங்கள் யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, இன்று சக்தி வாய்ந்த வளர்பிறை panchami வழிபாடு. இந்த வளர்பிறை panchami அன்று அஷ்ட செல்வங்களையும் பெறுவதற்கு நம்ம ஏற்றக்கூடிய ஒரு முக்கியமான தீப வழிபாட்டு முறையை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த தீபத்தை இரவு நேரத்திற்குள்ள ஏத்துங்க. வழிபாடு எப்படி செய்ய வேண்டும், வீட்டுல panchami வழிபாடு எப்படி செய்ய வேண்டும், இதை பற்றி இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்போதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே panchami வழிபாடு செய்தால் வாழ்க்கையில பஞ்சங்கள் நீங்கும், செல்வ வளம் பெற ஆரம்பிக்கும் அப்படின்றது நம்பிக்கை. முக்கியமா பாத்தீங்கன்னா varahi அம்மன் வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு நாள். யாரெல்லாம் varahi அம்மன் வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில துன்பங்கள் இருக்காது. varahi அம்மன் உக்கிர தெய்வமாக இருந்தாலும் அன்போடு யார் ஒருத்தர் நம்பிக்கையோடு வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுடைய வேண்டிய வரத்தை அருளக்கூடியவள் தான் varahi தாய். அப்படியாகப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த நாள்ல, அவளுக்குரிய panchami நாள்ல நம்ம தவறாமல் வழிபாடு பண்ணணும். வீட்டுல வராகினுடைய சிலை இருந்தாலும் இல்லாவிட்டாலும், படம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும், உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து கஷ்டங்கள் இருந்து கொண்டே இருக்கு அப்படின்னா அது எல்லாமே நீங்குவதற்கு, மகிழ்ச்சியும் செல்வமும் நமக்கு நிறைய கிடைப்பதற்கு இந்த ஒரு தீபத்தை, இந்த ஒரு வழிபாட்டு முறையை அனைவரும் செய்யலாம். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சப்த கனிகள்ல ஒருவராக இருக்கக்கூடியவர் தான் வராகமூர்த்தி. மறு அவதாரம் தான் varahi அம்மன். varahi அம்மனை வழிபாடு செய்வதற்கு நிறைய நாட்கள் இருந்தாலும் மாதம் மாதம் வரக்கூடிய இந்த panchami திதி அப்படின்றது ரொம்ப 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 விசேஷம். நம்முடைய கஷ்டங்கள் தீர்வதற்கு நம்ம மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை panchami, வளர்பிறை panchami இந்த நாட்கள்ல தேர்ந்தெடுத்துக்கிட்டு வழிபாடு பண்ணலாம். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு விதமான விசேஷ நாட்கள் இருக்கும், திதிகள் இருக்கும். அந்த வகையில தான் varahi அம்மனுக்கு உரிய ஒரு திதினா அது panchami திதி. அதுலயும் முக்கியமா பாத்தீங்கன்னா எல்லோருமே தேய்பிறை பஞ்சமியில தான் வழிபாடு பண்ணுவாங்க, நம்முடைய கடன் கரையணும், கஷ்டங்கள் எல்லாம் கரையணும் அப்படின்றதுக்காக. ஆனா இந்த வளர்பிறை பஞ்சமியை தேர்ந்தெடுத்து வழிபாடு பண்ணீங்கன்னா பலன்கள் அதிகமாக இருக்கும். இன்று 28ஆம் தேதி வியாழக்கிழமை, ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு நாள், panchami திதியோட வந்திருப்பது. ராகு காலம் யமகண்ட நேரத்தை தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய எந்த நேரத்துல வேணாலும் வழிபாடு பண்ணலாம். முக்கியமா இரவு நேரத்துல தான் வழிபாடு செய்வது varahi அம்மனுக்கு நிறைய பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். முதலில் வீட்டுல படம் வைத்திருந்தீங்கன்னா அந்த படமோ சிலையோ நல்லா சுத்தம் செய்து மஞ்சளும் குங்குமமும் அம்மனுக்கு வைங்க. விரலி மஞ்சள் மாலை கட்டி போடுங்க, அப்படி இல்லைன்னா குண்டு மஞ்சள் மாலை கட்டி போடுங்க. varahi அம்மனுக்கு சிவப்பு நிற மலர்கள்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால சிவப்பு நிற மலர்கள் வைத்து வழிபாடு பண்ணுங்க. செம்பருத்தி, ரோஜா மலர் இதெல்லாம் வைத்து வழிபாடு பண்ணுங்க. அதற்கப்புறமா உங்களுடைய வீட்டுல படங்கள்லாம் இல்லம்மா, நான் எப்படி வழிபாடு செய்யறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அகல் விளக்கு ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்குல நல்லா மஞ்சளை வந்து தடவிக்கோங்க. அதற்கப்புறமா 5 அப்படின்ற எண்ணிக்கையில குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு தட்டுக்கு மேலதான் அகல் விளக்கு வைத்து அதுல நீங்க தீபம் ஏற்ற போறீங்க. அந்த தட்டிற்கு மேல அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இந்த தீபத்துல varahi அம்மன் ஆவாகனம் ஆகணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அந்த தட்டுக்கு மேல தீபம் ஏற்றும் பொழுது அதுல சிறிதளவு varahi அம்மனுக்கு பிடித்த சிவப்பு நிற மலர்களை தூவி விட்டுட்டு அதற்கு மேல அகல் விளக்கு வைத்து தீபம் ஏத்துங்க. உங்க வீட்டுல ரோஜா பூ இருந்ததுன்னா அதை நீங்க தூவி விட்டுட்டு அதற்கு மேல வைத்து தீபம் ஏத்துங்க. இல்லைன்னா சாமந்தி பூ இருந்ததுன்னா அந்த பூக்களை பரப்பி விட்டு அதற்கு மேல அகல் விளக்கு வைத்து தீபம் ஏற்றுங்க. இதற்கப்புறமா அம்மனுக்கு சர்க்கரைவள்ளி கிழங்கு, அதே மாதிரி வெள்ளை மொச்சை, வேக வைத்த கிழங்கு வகைகள், மாதுளை முத்துக்கள், இது எல்லாமே நீங்க தடவி தீபம் ஏற்றி இது எல்லாமே நெய்வேத்தியமா வைத்து தீபம் ஏற்றலாங்க. அதற்கப்புறமா வராகியினுடைய நாமத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு எந்த மந்திரம் தெரியுதோ அந்த மந்திரத்தை சொல்லுங்க. அடுத்தது முக்கியமா பாத்தீங்கன்னா இதை 9 முறை சொல்லணும். அதிகபட்சம் 108 முறை கூட சொல்லலாங்க. நல்ல காரியங்கள் நமக்கு நடக்கணும், நம்ம கஷ்டங்கள் எல்லாம் போகணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதற்கப்புறமா கற்பூர தீப தூப ஆரத்தி எல்லாமே காமிச்சு வழிபாட்டை முடிச்சுக்கலாங்க. அடுத்தது நீங்க varahi அம்மனுக்கு உரிய பாடல்கள் வீட்டுல ஒலிக்க செய்யணும். முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த தீபம் ஏற்றும் பொழுது பஞ்சமுக தீபமாக இருந்தாலும் நல்லதுதான். ஒரே அகல் விளக்குல 5 முகமாக திரி போட்டு நீங்க தீபம் ஏற்றினாலும் இதுவும் உங்களுக்கு நல்ல பலனை தரும். இல்ல 2 திரிகள் ஒன்றாக சேர்த்து ஒரே ஒரு தீபமாக நான் ஏத்துறேன் அப்படின்னு சொன்னாலும் இதுவும் உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்று தருங்க. அதற்கப்புறமா பிரசாதமாக உங்களால ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செய்து வைக்க முடிந்தால் செய்து வைங்க. இல்லைன்னா நான் சொன்ன பொருட்களையே நெய்வேத்தியமா வைங்க. பானகம் வைக்கலாம், சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். இந்த மாதிரியான பொருட்களை பிரசாதமாக வைத்து வளர்பிறை panchami அன்று வராகியை வேண்டும் பொழுது வேண்டிய வரங்களை வாரி வழங்குவாள் varahi அன்னை. ஓம் வம் varahi நமக, ஓம் வம் varahi நமக, ஓம் வம் varahi நமக. panchami தினத்துல வராகியை நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்க. அடுத்தது வளர்பிறை பஞ்சமியில யார் ஒருத்தர் varahi அம்மனை நினைத்து வழிபாடு செய்யறாங்களோ அவர்களுக்கு எல்லா விதமான வளங்களும் கிடைக்கும். முக்கியமா அம்மனுடைய படங்களோ சிலைகளோ நீங்க வீட்டுல கண்டிப்பா வச்சிருப்பீங்க. அப்படி அம்பாளுடைய படம் இருந்ததுன்னா தாராளமாக இந்த தீபத்தை ஏற்றலாம். இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது மனமும் உடலும் சுத்தமாக இருந்தால் போதுங்க. varahi அன்னை நீங்க கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்துருவாள். இதே மாதிரி panchami தினத்துல நீங்க மாதம் மாதம் தேய்பிறை panchami என்று வளர்பிறை panchami என்று எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்ற பதிவுகள் எல்லாமே நம்ம சேனல்ல நான் மாதம் மாதம் கொடுப்பேன். அதை நீங்க தவறாமல் பார்க்கணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. முக்கியமா நீங்க தீபம் ஏற்றிட்டு அதற்கப்புறமா மறுநாள் இந்த தட்டுல வைத்த அந்த பூக்களை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுடுங்க. காக்கை குருவிகளுக்கு உணவு வைங்க. வாழ்க்கையில கஷ்டங்கள் நீங்கும், துன்பங்கள் நீங்கும், செல்வம் பெருக ஆரம்பிக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க முயற்சி செய்து பாருங்க. நல்ல பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க தெய்வீக எண்ணங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.